ஹலோ வியூவர்ஸ், நான் தான் உங்கள் Vv Victory Successful IAS my YouTube channel. Please share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது யூடியூப் சேனல் வந்து நிறைய அரசு அதிகாரிகளை உருவாக்குது, வழிவகுக்குது. அதனால் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ்நாடு காவல்துறையில் வந்து 10,000 போஸ்ட்டை கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது முன்கூட்டியே நம்ம தயாராகணும். வேலைக்கு போகணுன்னா நமது யூடியூப் சேனலில் நடத்துகிற இந்த ஆன்லைன் டெஸ்ட், ஃப்ரீ இலவச ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்களும் ஒரு அரசு அதிகாரி ஆகுவீங்க. ஓகே, இதோட எப்படி இது ஆன்சர் எப்படி அட்டன் பண்ணுறது நான் சொல்கிறேன். இது இந்த யூடியூப் சேனல் இப்போ ஓடுற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஓகே, முக்கியத்துவம் வாய்ந்த கொஷினாக தான் இதை கேட்கப்படுகிறது. ஓகே, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிற அன்றைக்கி. ஓகேவா, இதோட ஆன்சர் கீ இன்று இரவோ நாளை காலையோ இதோட ஆன்சர் கீ வெளிப்படும். Okay, thank you for video வாட்சிங்.